காவல் நிலையத்தில் புகுந்து உதவி காவல் ஆய்வாளரை வீடியோ எடுத்துக்கொண்டு விரலை நீட்டி மிரட்டும் வீடியோ வெளியாகி மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் ஓமலூர் காவல் நிலையத்தில் உதவி காவல் ஆய்வாளராக பழனிக்குமார் பணியாற்றி வருகிறார். இவரிடம் தனியார் நிதி நிறுவனம் ஒன்று வாகன பறிமுதல் செய்தது தொடர்பாக புகார் கொடுக்க வந்த நபர் ஒருவர் உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல் நிலையத்திலேயே விரலை நீட்டி உதவி காவல் ஆய்வாளரை சத்தம் போட்டு வீடியோ எடுத்துக்கொண்டே மிரட்டல் விடுக்கும் வீடியோ காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவல் நிலையத்திற்குள் புகுந்து ஒரு அதிகாரி என்றும் பாராமல் வீடியோ எடுத்து மிரட்டும் சம்பவம் ஓமலூர் வட்டார மக்கள் மத்தியில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லியிருக்கிறேங்க. சும்மா தேவையில்லாத சத்தம் போடாதீங்க.
நீ தேவையில்லாம பேசுறீங்க சார்.
தேவை நீ தாங்க தேவையில்லாத பேசுறேன்.
நீ தேவையில்லாம பேசுறீங்க.
நான் ஸ்பாட்டுக்கு வந்துட்டு வந்தேன், புரியுதுங்களா?
நீங்க ஸ்பாட்டுக்கு வந்து வந்தா பன்னெண்டு மணிக்கு கேட்டு உடைக்கலாம் நீங்க சொல்லி நீங்களே சொல்லி கொடுக்குறீங்க கேட்டு உடைக்கலாம்.
யாருங்க சொல்லி கொடுத்தாங்க?
நீங்க அப்படிதான் பேசுறீங்க.
யார் சொன்னாங்க?
லோன் வாங்கலாமா கேட்டு உடைக்கலாமா வண்டி எடுக்கலாமா?
யார் நான் உடைக்க சொன்னா?
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க லோன் வாங்கிருக்கீங்க, அவங்க எடுப்பான்றீங்க நீங்க.
யாருங்க? ஆமாங்க, லோன் வாங்கியிருந்தா நீங்க இன்டிமேஷன் பண்ணிட்டு எடுப்பாங்க. எங்க வேணாலும் போய் கேட்டுங்க.
எப்படி இல்லைங்க சார், பண்ணலைங்க சார்.
இருப்பா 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 இருப்பா
ஏங்க ஏங்க நில்லுங்க.
சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காதீங்க.
இரு இருங்க இருப்பா இருப்பா.
ஏவா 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 நில்லுவா.
இப்ப சொல்லுங்க சார்.
எதுக்கு நீங்க நீங்க சத்தம் போடுறீங்க?
இல்ல இல்ல இப்ப இப்ப நீங்க சொல்லுங்க. இப்ப இல்ல இப்ப இப்ப கேட்டு லோன் வாங்கிருக்காங்க, அவன் அவன் வந்து கேட்டு உடச்சு வண்டி பதினோரு மணிக்கு எடுக்கலாம் அப்படின்னு நீங்க போலீஸ் சொல்றீங்க.
நீங்க சொல்லுங்க சார். அப்படின்னு நான் சொல்லலீங்க.
இப்ப நீங்க சொன்னீங்களா, அதை சொல்லுங்க. இப்ப சொல்லுங்க சார்.
எங்கங்க நான் சொல்லலீங்க சார்.
இப்ப நீங்க சொன்னீங்க சார், நீங்க சொல்லுங்க சார்.
நீங்க சொல்றது கேளுங்க சார், நல்லா சொல்றது கேட்டுங்க.
சார் இப்ப நீங்க சொன்னதை சொல்லுங்க. நீ லோன் வாங்கிருக்கிற வட்டிக்கு வாங்கிருக்கிற வந்து எடுப்பான்னு நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க சொல்லுங்க
முருகன் சொல்றது கேளுங்க. நீங்க இந்த பேங்க்ல லோன் வாங்கியிருக்கிறீங்களா?
சார். லோனுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. வண்டி கேட்டு உடச்சு சரி சொல்லுங்க.
நான் நீங்க நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த பேங்க்ல லோன் வாங்கியிருக்கிறீங்களா?
லோன் என்ன
சொல்லுங்க. லோன் வாங்கியிருக்கிறீங்களா?
லோன் வாங்கிருக்கேன்.
லோன் கட்டினீங்களா முறை பிரகாரம்?
முறை பிரகாரம் அவங்க தான் வேவர் பண்ணி சார் சார் அவங்க தான் நாலு மாசம் லேட் பண்ணிருக்காங்க.
சார் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
எங்க சைடு தப்பு இல்லை. நான் வந்து மெயில் போட்டிருக்கேன், பண்ணியிருக்காங்க
சரி, கட்டல. அவங்க உங்களுக்கு இன்டிமேஷன் பண்ணாங்களா? நீங்க ஏன் கட்டல?
சார். அவங்க கரெக்டாக ஸ்கூல் ரிசல்ட் டைம் சொல்றாங்க. என்னால் ஸ்கூல் ரிசல்ட் டைம் கட்ட முடியல.
சரி, அதை நீங்க பேசி முடிச்சுக்கணும்ல.
நான் பேசிட்டு இருக்கும்போது ஏஜென்சிக்காரர் எதுக்குள்ள வராங்க?
எந்த ஏஜென்சிக்காரங்க?
இப்போ வண்டி எடுத்தது யார் எடுத்தாங்க?
வண்டி ஐடிபிஎஸ் பேங்கிறத எடுத்துங்கிறான்.
அவங்க அவங்க வந்து அவங்க அவங்க ஐடி கார்டு கொண்டு காட்ட சொல்லுங்க சார்.
நான் நான் பேங்குக்காரங்கிட்ட உங்களுக்கு இருங்க, உங்களுக்கு முன்னாடியே நேற்றுக்கு ஃபோன் போட்டு வரவழைக்கிறேன்.
சார் சார் இருங்க இருங்க இருங்க.
இன்னைக்கு வரேன்ட்டாங்க. அதோட நின்றுட்டு இருக்கு.
இல்ல இல்ல நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? நீங்க
என்ன சொன்ன?
ஏங்க ஏங்க நில்லுங்க.
லோன் கட்டல வண்டி எடுத்துட்டாங்க, இப்ப கேட்டை உடைச்சு வண்டி எடுக்கலாம்னு நீங்க சொல்றீங்க.
அதாவது சார் சொல்றதுக்கு கேட்டு உடைக்க நான் சொல்ல கிடையாதுங்க.
இப்ப நீங்க அதானே சார் சொன்னீங்க.
நான் சொல்லவே இல்லைங்க. சொல்லாத ஏங்க சொன்ன சொன்னங்கிறீங்க?
நீங்க நீங்க சொன்ன
நீங்க ரெக்கார்டு பண்றதுக்காக எது வேணாலும் பேசாதீங்க
ஏங்க
நீங்க நான் ரெக்கார்ட் பண்றேன்னா நீங்க மாத்தி பேசுறீங்க சார்.
சார். நீங்க வந்து புகார் கொடுத்த உங்க மனைவி புகார் கொடுத்த அடுத்த நிமிஷமே நான் வீட்டுக்கு வந்து இடத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ஏங்க ஏங்க ஆஃப் பண்ணுங்க. ஏங்க ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுங்க.
சார் எனக்கு எனக்கு சிஏ சார்
விசாரிக்கிறாரு, வந்துட்ட பிறகு டிஸ்போசல் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வர சொல்லுங்க.
அப்படி சொல் அது இது முறை அவர் என்ன சொல்றாரு?
அதை தாங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீ அவங்கள போய் பாரு. நேத்து அவர் அவங்க கிட்ட அதே தான் சொல்றாரு.
வெயிட் பண்ணுங்க, வந்த பிறகு சொல்றேன். வெயிட் பண்ணுங்கம்மா. இந்த ரசீது போட்டீங்களா? அதில் ரசீது போட்டு கொடுங்க.
இல்ல.
இந்த ரசீது போட்டுட்டு இன்னும் வெயிட் பண்ணுங்கம்மா. இங்கே வர சொல்லுங்க. என்ன ஃபோன் நம்பர் கொடுங்க.
யார் நம்பருங்க சார்?
எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லுங்களா?
அது பின்னாடி இருக்கு பாருங்க.
ஃபோன் பண்ணி ஃபோன்
இது இது யாருடையது? மேல இருக்கிறது.
இது இந்த பையன் தான் இந்த வீட்டை வந்து ஆட்டோ கூட்டு வந்து கூட்டம் காட்டியிருக்கான்.
பாக்கெட்டில் போட்டு ஆன் பண்ணி பாக்கெட்டில் போட்டு போட்டுக்கிறான்.
ரெண்டு மூணு நாள் கூட்டம் காட்டியிருக்கான். இந்த ஆள் ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போனாரு. இந்த ஆள் வந்து பார்த்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து வண்டி தூக்கியிருக்காங்க
வக்கீல் நம்பர்ல கொடுங்க, கேஸ் போட்டுருவோம்.
சார்.
வக்கீல் நம்பர் இவ்வளவுதான் எடுத்து.
இவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் சார். இவங்க ரெண்டு பேரும் வண்டி இருக்குன்னு அவர் கேட்கும்போது ஒத்துக்கிட்டாங்க அவங்க.
நீங்கள் யார் ஜிடி?
இந்த பையன் பேர் பாரதி, ஒரு பேர் தே- தேவராஜன்.
நீங்கள் ஜிடி யார்? டிரைவர். அந்த ஆயா பாரு, ஆட்டே கேட்கணும், ஆட்டோ கொடுக்கணும்.